ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் நம்ம பாவக்காரகங்களை போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் கிரகக்காரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு காரகங்களாக வருது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சூரியன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுக்கு தெரியும் 9 கிரகங்கள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி. முதல்ல வந்து சூரியன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தந்தைக்காரகன் சூரியன், ஓகேங்களா? அதே போல் தலைமை பதவிகள், தலைமை பொறுப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கும் சூரியன் தான் காரகர். கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே சூரியன் தான் காரகர் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் லோன் வாங்க போனீங்க அப்படின்னா உடனே கிடைக்கும். ஒரு டீச்சிங் லைனில் போனீங்கன்னா கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். அதே சூரியன் கெட்டு இருக்குது அப்படின்னா நம்ம கேட்குற கவர்மெண்ட் மூலமாக நமக்கு எந்த விஷயங்களுமே சீக்கிரமாக கிடைக்காது. ஒரு கவர்மெண்ட்டில் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன போராடினாலும் அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்படிங்கிற மாதிரி சூரியன் நல்லா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பல பிரச்சனைகள், அதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தான் அர்த்தம் சூரியன் நல்லா இல்லாத ஜாதகர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சந்திரன் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரன் அப்படிங்கிறது தாய்க்காரகன். கிரகக்காரகங்கள் அப்படிங்கிற பதிவுகளில் நான் சந்திரனை பற்றி ரொம்ப விரிவாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். சந்திரன் அப்படிங்கிறது தாய்க்காரகன். ஒரு தாயார், அந்த ஜாதகருக்கு தாயார் எந்த வகையில் அமைஞ்சிருக்காங்களோ அதுக்கு காரகர் சந்திரன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அம்மா அப்படின்னா ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே சந்திரன் ஒரு 8 12ஆம் பாவ தொடர்போட சந்திரன் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு தாயாரால் எந்த வித நன்மைகளும் இருக்காது. அதே போல் மனோகாரகனும் சந்திரன் தான் ஃப்ரெண்ட்ஸ். மனசு அப்படிங்கிற விஷயத்துலையும் அந்த ஜாதகர்களுக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்கும். அதுதான் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பல விஷயங்கள் நல்லா இருக்கும். அதுதான் சந்திரனுடைய காரகத்துவங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து உணவு அப்படிங்கிறதும் சந்திரன் தான். வெள்ளை நிற பொருட்கள் அப்படிங்கிறதும் சந்திரன் தான். அது மாதிரி சந்திரனுக்கு நிறைய காரகங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, ஆண்கள், ஒரு பெண் ஜாதகத்தில் ஆண்கள் அப்படிங்கிறது செவ்வாய். ஆண் ஜாதகத்தில் அவங்க திடகாத்திரமாக இருக்காங்களா, அவங்க உடல்நிலையில் எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நமக்கு செவ்வாய் தான் சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து புதன் ஃப்ரெண்ட்ஸ். புதன் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் ஞாபக சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலேருந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வயதானதுக்கப்புறம் கேட்டால் கூட அவங்க தெளிவாக அவங்களால சொல்ல முடியும். அதே போல் படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க நிறைய விஷயங்களை நல்லபடியாக ஞாபகம் வச்சு ஒரு தடவை படித்தாலே போதும், அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் எழுதுகிற டைமில் நல்லா ஞாபகம் வரும், ஈஸியாக எழுதிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி படிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு புதன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து குரு அப்படின்னு சொன்னால் அவர் வந்து கடவுள், குரு தான் கடவுளை குறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாதகத்தில் குரு வந்து குழந்தைக்காரகன், குரு தனக்காரகன் அப்படின்னு சொல்லி நமக்கு பணத்தை, அந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது, அதாவது பணம் அப்படின்னு இல்லை, செல்வம், செல்வம் செல்வாக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த செல்வம் அப்படிங்கிற விஷயம் குரு தான் கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஜாதகர்களுக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம சுகமாக இருப்போமா இல்லை அந்த சுகம் இல்லாத கொஞ்சம் சிரமத்தில் இருப்போமா அப்படிங்கிற விஷயங்களை சுக்கிரன் தான் நமக்கு சொல்வார். அதே போல் மனைவி அப்படிங்கிறதும் சுக்கிரன் தான். அதுக்கு அதே போல் தாம்பத்திய வாழ்க்கைக்கு முக்கிய தேவைகளாக இருக்கிற விந்தணு, பெண்களுடைய சுக்கிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெண்களுக்கு விந்தணு மாதிரி சுரக்கக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே சுக்கிரன் தான் காரகம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது குழந்தைக்கு குரு காரகமாக இருந்தால் கூட அந்த குழந்தை உருவாகிறதுக்கு தேவையான விஷயங்கள் சுக்கிரன் கிட்ட தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் ஜாதகத்தில். அடுத்து சனி ஃப்ரெண்ட்ஸ். சனி அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆயுள்காரகன் அப்படிங்கிறது சனி. அதே போல் எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஜாதகர் சுறுசுறுப்பாக இருப்பாரா அப்படிங்கிறத கூட நம்ம சனியை வச்சு தான் தெரிஞ்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி சனி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயமான கருமா அப்படிங்கிற விஷயத்த செயல்படுத்துகிறவரும் சனி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சனி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம் ஜாதகத்தில். அடுத்து ராகு. ராகு அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையுடைய தரத்தை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது ராகு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு ராகு தான் கொடுப்பார். ராகு நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க வெளிநாட்டில் போய் வாழ்ந்துட்டு வருவாங்க. ராகு ரொம்ப வல்லத்தன்மையோடு இருந்தது அப்படின்னா அவங்க வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி ஒரு சுகபோகமான ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை ராகு அவங்களுக்கு கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ராகு அப்படின்றது ஜாதகத்தில் ஒரு தரத்தை, அதாவது நம்ம எந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை ராகு தான் தரம் பிரித்து காட்டுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து கேது ஃப்ரெண்ட்ஸ். கேது வந்து கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதையுமே நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா கேது அப்படின்றது சிந்தனை திறன் அப்படின்றது கேது, நுண்ணறிவு அப்படின்றது கேது, எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்தறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா. எந்த ஒரு விஷயத்தையும் பிரித்து இது இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அது அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இது இதை வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நமக்கு தெளிவாக சொல்கிறது கேது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாதகத்தில் கேது நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது கிரகக்காரகங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பாவக்காரகங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு விஷயங்களையும் வச்சு தான் இந்த காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம அடுத்த பதிவிலிருந்து பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வரப்போகிற பதிவுகளை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய புரிதலையும் கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.